வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சி ட்ரேடிங்கில் என்னுடைய முதல் வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த SSE TRADING வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது வந்து 5/5/2024. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண டேட் இருக்குது பாருங்கள். கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது 5/5/2024. ஒரு 500 ரூபா கட்டி இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 450 ரூபா விட்ராவல் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பார்த்தா தெரியும். இது வந்து 9ஆம் தேதி. ஓகேங்களா? 5ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். 9ஆம் தேதி ஒரு 450 ரூபா விட்ராவல் கொடுத்தேன். எனக்கு பேமெண்ட்டு கரெக்டாக ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய நண்பர்கள் ஜாயின் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலெட்டில் 669 ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட ஆகலை. இதில் 500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். 450 ரூபா விட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். பேலன்ஸ் வந்து 669 ரூபா இருக்குது. ஓகேங்களா? அந்த SSE TRADING கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு மேலே வருமானம் பார்க்க முடியும். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.